எல்லாரும் நிறைய நிகழ்ச்சியெல்லாம் கேட்டு வானம் கருத்து கொண்டிருக்கிற நேரத்தில் இல்லையா, அதனால ரொம்ப களைப்பாக இருக்கிறீர்களா தெரியல, இல்லையே அப்படிங்கிறீங்களா? இருந்தாலும் காலம் கருதி உங்களோட நீண்ட நேரம் பேசுறது சரியில்லை என்று நினைக்கிறோம். ஒன்றே ஒன்று, அதாவது குறுங்காடுகள் அமைக்கின்ற இந்த பணியை இப்பள்ளியில் உங்கள் தலைமை ஆசிரியரோடு இணைந்து நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏன்னா இன்றைக்கு மிக மிக முக்கியமான தேவை என்று சொன்னால் நம்ம வாழுகின்ற இந்த பூமியை பாதுகாப்பதுதான். அதுதான் திருத்தந்தை மிக அழகாக இந்த நாம் வாழுகின்ற இந்த பூமி நம்ம எல்லாருடைய பொதுவான வீடு. நம்ம வீட்டை எப்படி பாதுகாப்போம்? எல்லாருக்கும் வீடு இருக்குல்ல, வீட்டை எப்படி பாதுகாப்போம்? வீட்டுல குப்பை போடுவோமா? சுத்தமா வச்சிருப்போம். அப்புறம் எப்படி பராமரிப்போடு வைத்திருப்போம் இல்லையா? அந்த வீடு எப்படி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வைத்திருப்போம். அது போல இந்த உலகத்தை நம்ம வாழுகிற வீடு அப்படின்னு திருத்தந்தை சொல்றார். இதெல்லாம் நம்ம வாழுகிற வீடு. இன்றைக்கு அதை பற்றிய புரிதல் இல்லாமல் நம்ம நிறைய நம்ம வாழுகின்ற வீட்டை சிதைத்து விட்டிருக்கிறோம். அதனால நம்ம என்ன செய்யணும்? இனிமேல் நாம் வாழுகின்ற வீட்டை பாதுகாப்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றார். அதனால்தான் இந்த குறுங்காடுகளுக்காக அமைக்கின்ற இந்த நிகழ்வில் நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம். இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றாக கருதுகிறோம். என்கிட்ட ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, என்ன 4 மரம் நடுறதுக்கு மத ஜெனரல் போடுமா அப்படின்னு கேட்டாங்க. உண்மையா கேட்டாங்க. நான் சொன்னேன், அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்கு அவர்கள் போக வேண்டும் சொன்ன. மரம் நடுறதுக்கு அவங்க போகணுமா அப்படிங்கிறது, மரம் மத ஜெனரல் போகாட்டி அங்க மரம் நடுவாங்க, அதுல இல்லை. ஆனால் அதன் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்கு அவங்க போகணும். இது எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத சொல்வதற்கு அவர்கள் போக வேண்டும் என்று சொன்னேன். அதுதான். ஆக இன்றைக்கு நம்முடைய நீர், நிலம், காற்று அதெல்லாம் நீங்க அழகா சொன்னீங்க இல்லையா? இந்த பஞ்சபூதங்கள், இவைகளை பாதுகாப்பது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமையாக நினைக்க வேண்டும். அப்படி நினைச்சாதான் நம்ம என்ன செய்ய முடியும்? இந்த பூமியை நம்ம பாதுகாக்க முடியும். அதனால இது ஒரு விழாவாக நின்று விடக்கூடாது. இந்த விழா எடுத்தோம், மதர்லாம் வந்தாங்க, எல்லாம் வந்தாங்க, விழா எடுத்தோம். அதான் ஒரு ஜோக்கா சொல்லுவாங்க. அதாவது என்ன, ஒரு ஆபீசர், ஒரு கலெக்டர் வந்து ஒரு பள்ளிக்கு போனாராம். அது ஒரு அரசு பள்ளி. அந்த பள்ளிக்கு போனாராம். போய் அங்க வந்து என்ன அப்படின்னா, அந்த நிகழ்வு மரம் நடும் நிகழ்வு. அப்போ மரத்தை கையில அவருக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப எங்க நடுறது அப்படின்னு கேட்டப்போ அங்க உள்ள பியூன் சொன்னாங்க, சார் வருஷம் வருஷம் இங்கதான் சார் நடுவாங்க அப்படின்னு. சரியா?
அப்படி மரம் நடும் விழாவாக மாறிவிடக்கூடாது. வருஷம் வருஷம் அங்கதான் நடுறது அப்படின்னு அது ஒரு ப்ரோக்ராமா ஆயிடக்கூடாது. இதுவும் ஒரு நிகழ்ச்சி. நம்முடைய நிகழ்ச்சியில இது இப்பொழுது மரம் நட வேண்டும், அதுவும் ஒரு நிகழ்ச்சி அல்ல. இல்லை, அது ஒரு நிகழ்ச்சி அல்ல, அது ஒரு வாழ்வாக மாற வேண்டும். நம்ம எல்லாரும் உயிர் துடிப்போடு நம்ம நடுகின்ற இந்த மரங்களை இது பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் அதுல இருக்கணும். நம்ம வீட்டுல இந்த குறுங்காடுகளை வைக்கிறதுனால இந்த பகுதியில் நம்ம என்ன செய்யறோம், சுற்றுச்சூழலுக்கு, இந்த பகுதியினுடைய சுற்றுச்சூழலுக்கு நாம் மிகப்பெரிய பங்காற்றுகிறோம்னு நினைக்கிறோம். இந்த மரங்களால் கிடைக்கின்ற அல்லது ஆக்சிஜன், இந்த மரங்கள் இந்த பூமியில இருப்பதால் ஏற்படுகின்ற பல்வேறு பயன்கள் நம்ம இந்த பொதுவான வீட்டுக்கு நமக்கு கிடைக்குது அப்படின்னு நினைச்சாதான் நம்ம என்ன செய்ய மாட்டோம், நம்முடைய நீரையும் நிலத்தையும் நாம் பாதுகாப்போம். அதனால அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு செய்தி தான் இந்த நாளினுடைய மைய செய்தி. அதனால நம்ம எங்க பார்த்தாலும் நம்ம நீர்நிலைகளை நம்ம என்ன செய்வாங்க, வீட்டுல இருக்க குப்பையெல்லாம் வாரி எங்க கொண்டு போடுவாங்க? அங்க இருக்கிற குளத்து பக்கத்துல தானே கொண்டு வந்து கொட்டுவாங்க, ஆத்து பக்கத்துல தானே கொட்டுவாங்க. அப்படி கொட்டலாமா? இதையெல்லாம் நீங்கள் உணர வேண்டும், அவ்வளவுதான். அதுதான் ஆறுங்கிறது நம்ம உயிர், நமக்கு தண்ணி தர்றது. அந்த தண்ணீரை, அந்த நீர்நிலையை நாம் பாதுகாக்க வேண்டும். அப்ப என்ன செய்யக்கூடாது, வீட்டு குப்பையை கொண்டு போய் அங்க கொட்டக்கூடாது. அங்க இருக்கிற குப்பையெல்லாம் நாம் எடுத்து அதை என்ன செய்ய வேண்டும் என்று நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லது அங்க இருக்கிற பிளாஸ்டிக் பொருள் எல்லாம் கொண்டாந்து ஆத்துல குளத்துல அங்க கொண்டாந்து போட்டுடக்கூடாது. இது ஒரு வாழ்வாக மாற வேண்டும். நம்ம மனசுல போய் தொடணும். அதனால இந்த நீர்நிலைகளை பாதுகாப்பது அல்லது இந்த பூமியை பாதுகாப்பது இது என்னுடைய வேலை அப்படின்னு நம்ம நினைக்கணும். அப்படின்னு நினைச்சோம்னா நிச்சயமாக அதற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இதை உங்கள் கேட்டுக்கொண்டு மிகுந்த அருமையாக நிகழ்ச்சியெல்லாம் நடத்துனீங்க. உங்களுக்கு நன்றி சொல்லி இங்க வந்ததுல இருந்து மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால அடாது மழை பெய்தாலும் உங்களுடைய நிகழ்ச்சி மட்டும் தொய்வடையாமல் மிகச்சிறப்பாக இருந்தது. அதற்காக உங்களுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், குழந்தைகளாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.